பிரதானமாக உங்களுடைய செயற்பாடுகள், உங்களுடைய நடவடிக்கைகளை பார்த்தால் நீங்கள் தேசிய ரீதியில் சிந்திக்கிற ஒருவர். அனைத்து மக்களும் ஒன்றாக இருக்க வேண்டும். திகாமடுல்லை மாவட்டம் என்றால் அனைத்து மக்களும் ஒன்றாக இருக்க வேண்டும், மக்களுக்கான சேவை ஒருமித்து ஒன்று சேர வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறவர்கள். நீங்கள் தேசிய மக்கள் சக்தி போன்ற ஒரு கட்சியில் தானே இணைந்திருக்க வேண்டும். நீங்கள் ஏன் சிறுபான்மை கட்சிகளை தேர்ந்தெடுத்தீர்கள்?
தேசிய மக்கள் சக்தியோடு எங்களுக்கு ஒரு வருடத்துக்கு மேற்பட்ட உறவு இருந்தது. இப்போது பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற
ஆனந்த விஜயபால் அவர்கள்,
ஆனந்த அவர்களோடு, அதே போன்று அதனுடைய என்பிபி அரசாங்கத்துடைய பொதுச் செயலாளர் டாக்டர் நிஹால் அபேசிங்க அவர்களோடு நெருக்கமான உறவுகள் எங்களுக்கு இருந்தது. இருந்தாலும் பல விடயங்களை நாங்கள் அவர்களிடம் முன்வைத்திருந்தோம். கல்வி திட்டம் ரீஃபார்ம் பண்ணப்பட வேண்டும், இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் கல்வியினால் மாத்திரமே சாத்தியப்படுத்த முடியும். இன்று அபிவிருத்தி அடைந்த நாடுகள் எல்லாமே 20 வயதிற்குள் தமது பட்டப்படிப்பை நிறைவு செய்யக்கூடிய விதத்தில் அந்த கல்வி திட்டத்தை கொண்டு வந்துள்ளார்கள். அதோடு சேர்த்து ஸ்கில் எஜுகேஷனை சேர்த்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அவைகளில் மாற்றம் பெறாமல் நிச்சயமாக இந்த நாட்டில் வறுமை ஒழிக்க முடியாது, மக்களை நிம்மதியாக வாழ வைக்க முடியாது. அவை கட்டாயம் இதில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கூறிக்கொண்டே இருந்தோம். எல்லா இடத்திலுமே நாங்கள் அதை எம்பசைஸ் பண்ணி கொண்டே இருந்தோம் அவர்களிடம். அதே போன்று விவசாய புரட்சி வர வேண்டும், வேளாண்மை மூணு போக மாற்றப்பட வேண்டும் என்கிற விடயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் முன்வைத்து அவர்களிடம் பேசியிருந்தோம். ஒரு வருடத்துக்கு மேற்பட்ட உறவு எங்களிடம் இருந்தது. இருந்தாலும் ஒரு முஸ்லிம் சமூகமாக, ஒரு பள்ளிவாசலுடைய தலைவராக, ஒரு அனைத்து பள்ளிவாசல் சம்மேளனத்தின் தலைவராக இருந்த என்னால் சமூகம் சார்ந்த சில விடயங்களில் எங்களால் ஒத்துப்போக முடியாத நிலவரம் இருந்தது. இந்த நாடு முஸ்லிம் நாடு இல்லை, அவர்கள் அந்நிய மதத்துக்குரிய ஆட்கள், அவங்க வேண்டிய சட்டங்களை கொண்டு வர முடியும். இருந்தாலும் எங்கள் கண் முன்னே தவறான சட்டங்களை அவர்கள் கொண்டு வரப்போகிறார்கள் என்று தெரிந்து கொண்டு அவர்களுக்கு எங்களால் அனுமதி அளிக்க முடியாது, ஆதரவு வழங்க முடியாத ஒரு கட்டாயத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருந்தோம். அதன் அடிப்படையில் தான் சில விடயங்களுக்காக நாங்கள் அவர்களிடம் தவிர்ந்து கொண்டோம். இவர்களை போன்றல்ல, முகத்தில் நாங்கள் சொன்னோம், வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் உங்களோடு பயணிக்க முடியாது. நாங்கள் ஜனாதிபதி தேர்தலிலே வச்சு சொன்னேன் டாக்டர் அபேசிங் அவர்களிடம், வருகின்ற முறை நாங்கள் வேறொரு கட்சியில் சேர்ந்து பயணிக்கிறதுக்கு இருக்கின்றோம் என்று முகத்திலே சொல்லிவிட்டான். நாங்கள் வந்த அந்த காரணங்களில் ஒன்று நேற்று பாராளுமன்றத்திலே பேசப்பட்டது. முஸ்லிம் பெண்களில் திருமண சட்டம் தொடர்பாக ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர் பேசியிருந்தார்கள். அவ்வாறான ஒரு 4-5 விடயங்கள் எங்களிடம் இருக்கின்றது. அந்த விடயங்களுக்காக வேண்டித்தான் அவர்களோடு எங்களால் பயணிக்க முடியாமல் போனது.